அடுத்ததாக நம்ம வந்திருக்கிற ஸ்தலம் பார்த்திங்கன்னா தஞ்சை பெரிய கோவில். இந்த கோவிலை பற்றி பலரும் அறிஞ்சிருப்பாங்க. இந்த கோவிலுக்கு பார்த்திங்கன்னா 3 வாசல் இருக்குது. இந்த கோவில் வந்து 7 வருஷத்தில் கட்டி முடிச்சிருக்காங்க. 1003 ஆரம்பித்து 1010 கட்டியிருக்காங்க. மொத்தம் 60,000 டன் கல்லை கொண்டு கட்டியிருக்காங்க. கோவில் ஃபுல்லாகவே கருங்கல் தான். இந்த கோவிலுக்கு வந்து கோபுரம் கிடையாது, விமானம் மட்டும்தான். அந்த அதாவது கருவறைக்கு மேலே இருக்கிறது விமானம். இதனுடைய உயரம் பார்த்திங்கன்னா 216 அடி ஹைட்டு. அதுக்கு மேலே டூமில் இருக்குது பாருங்கள், அது வந்து 81 டன் ஒரே கல்லால் ஆனது. அது அந்த கலசம் இருக்குது பாருங்கள், அது வந்து 81 டன்னு எடை கொண்டது அப்படின்னு சொல்கிறாங்க. உள்ள மூலவர் பேர் வந்து பெருவுடையார், சமஸ்கிருதத்தில் பிரகதீஸ்வரர். அதேமாதிரி அம்பாள் பார்த்திங்கன்னா பெரிய நாயகி, பிரகன் நாயகி அப்படின்னு சொல்கிறாங்க. மூலவருடைய ஹைட்டு பார்த்திங்கன்னா 13 அடி. அதே மாதிரி நந்தி பகவானுடைய ஹைட்டும் 13 அடி. ஆவுடையார் ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா 6 அடி, சுற்றளவு வந்து 54 அடி. எல்லாமே பெரிய இதுவில் இருக்கிறதுனால இது வந்து பெரிய கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. இது யுனெஸ்கோவில் பெயர் பெற்றிருக்கக்கூடிய ஒரு ஸ்தலம். இந்த தஞ்சை பெரிய கோவிலை பற்றி விவரிக்கணும்னா ஒரு நாள் பத்தாது, அவ்வளோ வரலாறு இருக்குது. இது உங்களுக்கு ஷார்ட்டாக மட்டும் சொல்லியிருக்கேன். பாருங்க, ஒரே கல்லால் செய்யப்பட்ட நந்தி தேவர். இந்த பிரதோஷத்தை அன்றைக்கி வந்தீங்கன்னு சொன்னால் அபிஷேகம்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்களும் மானசீகமாக தரிசனம் பண்ணிக்கங்க.